வணக்கம் ஆகாஷ்வாணி. மாநில செய்திகள் வாசிப்பவர் சாந்தி ரமேஷ். தலைப்புச் செய்திகள். 18வது மக்களவையின் முதல் கூட்டத்தொடர் வரும் 24ஆம் தேதி தொடங்குகிறது. ஆந்திர மாநில முதலமைச்சராக தெலுங்கு தேச கட்சி தலைவர் திரு சந்திரபாபு நாயுடு இன்று பதவியேற்றார். தமிழ்நாட்டில் வேளாண் உழவர் நலத்துறை சார்பில் மண்ணுயிர் காப்போம் திட்டத்தை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று தொடங்கி வைத்துள்ளார். தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடர் வரும் 20ஆம் தேதி தொடங்கி 29ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. உலகக்கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் நியூயார்க்கில் இன்றிரவு 8 மணிக்கு இந்தியா அமெரிக்காவை எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். 18வது மக்களவையின் முதல் கூட்டத்தொடர் வரும் 24ஆம் தேதி தொடங்குகிறது. சமூக வலைதளத்தில் இதனை அறிவித்துள்ள மத்திய நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜு, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பதவியேற்பு, உறுதிமொழியேற்பு, மக்களவை தலைவர் தேர்வு நிகழ்வுகள் இதில் இடம்பெறும் என்றார். இரு அவைகளின் கூட்டு கூட்டத்தில் குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு உரையாற்றுவார் என்றும் அமைச்சர் கூறியுள்ளார். மாநிலங்களவையின் 264வது கூட்டம் வரும் 27ஆம் தேதி தொடங்கி அடுத்த மாதம் 3ஆம் தேதியுடன் நாடாளுமன்ற கூட்டத்தொடர் நிறைவடையும் என்றும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். தேசத்திற்காக பணியாற்ற நாட்டு மக்கள் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வாய்ப்பளித்த நிலையில் நாட்டிற்காக பணியாற்றும் கடமையை செவ்வனே முன்னெடுத்துச் செல்லப்போவதாக அமைச்சர் கூறியுள்ளார். நாட்டு மக்களின் இலகுவான வாழ்க்கை முறையை உறுதி செய்யும் வகையில் மத்திய அரசு அர்ப்பணிப்புடன் செயலாற்றும் என்று மத்திய நிதி அமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். புதுடெல்லியில் மத்திய நிதி மற்றும் பெரு நிறுவனங்கள் துறை அமைச்சராக இன்று பொறுப்பேற்ற அவர், கடந்த 10 ஆண்டுகளில் வளர்ச்சியை மையமாக கொண்டு நடைபெற்ற நல்லாட்சியால் பொருளாதாரமும் பல்வேறு துறைகளும் சிறப்பான வளர்ச்சி கண்டதாக குறிப்பிட்டார். 2014ஆம் ஆண்டிலிருந்து மேற்கொள்ளப்பட்ட சீர்திருத்தங்கள் தொடர்ந்து முன்னெடுத்துச் செல்லப்பட்டு பொருளாதார நிலைத்தன்மை உறுதி செய்யப்படும் என்றும் அவர் கூறினார். இந்திய பொருளாதாரத்திற்கு ஆக்கப்பூர்வமான வளர்ச்சி இருப்பதாக கூறிய அமைச்சர், தேசிய ஜனநாயக கூட்டணியின் வளர்ச்சி திட்டத்தின் அடிப்படையில் எழுச்சியுடனும் உத்வேகத்துடனும் நிதித்துறைகள் செயலாற்றி பிரதமரின் வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற கனவை எட்ட வேண்டும் என்று அறிவுறுத்தினார். மத்திய சாலை போக்குவரத்து நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக திரு நிதின் கட்கரி புதுடெல்லியில் இன்று பொறுப்பேற்றார். பின்னர் பேசிய அவர், நெடுஞ்சாலைத்துறையில் உலகத்தரம் வாய்ந்த நவீன கட்டமைப்புடன் இந்தியாவை முன்னெடுத்து செல்வது அனைத்து வகையிலும் உறுதி செய்யப்படும் என்றார். ஆந்திர மாநில முதலமைச்சராக தெலுங்கு தேச கட்சி தலைவர் திரு சந்திரபாபு நாயுடு நான்காவது முறையாக இன்று பதவியேற்றுள்ளார். கிருஷ்ணா மாவட்டம் கேசரப்பள்ளி தகவல் தொழில்நுட்ப பூங்கா பகுதியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஆளுநர் எஸ் அப்துல் நசீர் அவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்தார். திரு சந்திரபாபு நாயுடுவுடன் ஜனசேனா கட்சி தலைவர் திரு பவன் கல்யாண், அக்கட்சியை சேர்ந்த மேலும் இரு உறுப்பினர்கள், பிஜேபியை சேர்ந்த ஒரு உறுப்பினர் உட்பட 24 புதிய உறுப்பினர்கள் பதவியேற்றுக் கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக பிரதமர் திரு நரேந்திரமோடி மற்றும் மத்திய அமைச்சர்கள் திரு அமித்ஷா, திரு JP Nadda, திரு நிதின் கட்கரி, திரு கிஷன் ரெட்டி, திரு சிராக் பாஸ்வான் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். திரைப்பட நடிகர்கள் திரு ரஜினிகாந்த், திரு சிரஞ்சீவி மற்றும் ஆஸ்திரேலியா, பிரான்ஸ் உள்ளிட்ட பல்வேறு நாடுகளின் பிரதிநிதிகளும் இதில் பங்கேற்றனர். ஆந்திர மாநில முதலமைச்சராக பதவியேற்றுள்ள திரு சந்திரபாபு நாயுடுவிற்கு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் வாழ்த்து தெரிவித்துள்ளார். ஒடிஷா மாநில புதிய முதலமைச்சராக பிஜேபி மூத்த தலைவர் திரு மோகன் சரண் மாஜி இன்று மாலை புவனேஸ்வரில் பதவியேற்க உள்ளார். இந்நிலையில் அருணாச்சல பிரதேச முதலமைச்சரை தேர்ந்தெடுப்பதற்காக திரு ரவிசங்கர் பிரசாத் மற்றும் பிஜேபி தேசிய பொதுச்செயலாளர் திரு தருண் சக் ஆகியோரை மத்திய பார்வையாளர்களாக பிஜேபி நாடாளுமன்ற குழு நியமித்துள்ளது. இவ்விருவரும் இன்று இட்டா நகர் சென்று புதிய முதலமைச்சர் தேர்வு குறித்து ஆலோசனைகளை மேற்கொள்கின்றனர். இந்தியாவின் வளர்ச்சி விகிதம் அடுத்த 3 நிதியாண்டுகளில் 6.7% சீரான மேம்பாட்டுடன் உலகின் வேகமான பொருளாதார நாடாக திகழும் என்று உலக வங்கி தெரிவித்துள்ளது. அதிகரித்து வரும் உள்நாட்டு தேவைகள், முதலீடுகள் அதிகரிப்பு, சேவைத்துறையின் எழுச்சிமிகு நடவடிக்கைகளால் இது சாத்தியமாகும் என்றும் அது சுட்டிக்காட்டியுள்ளது. நடப்பு நிதியாண்டில் இந்தியாவின் வளர்ச்சி விகிதம் 6.6% இருக்கும் என்றும் உலக வங்கி கணித்துள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் மாநில செய்தி அறிக்கை. தமிழ்நாட்டில் வேளாண் மற்றும் உழவர் நலத்துறை சார்பில் 232 கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு திட்டங்களை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று தொடங்கி வைத்துள்ளார். சென்னை தலைமைச் செயலகத்தில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் 206 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மண்ணுயிர் காப்போம் புதிய திட்டத்தையும் அவர் துவக்கி வைத்தார். இதன் கீழ் 2 லட்சம் ஏக்கரில் பசுந்தாள் உரம் பயிரிட 20 கோடி ரூபாய் ஒதுக்கீட்டில் 4000 மெட்ரிக் டன் பசுந்தாள் உர விதைகளை விவசாயிகளுக்கு விநியோகம் செய்யப்பட உள்ளது. மேலும் கிராமப்புற இளைஞர்களுக்கு டிராக்டர் இயக்க பயிற்சி அளித்திடும் வகையில் டிராக்டர்களையும் முதலமைச்சர் கொடியசைத்து துவக்கி வைத்தார். தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடர் வரும் 20ஆம் தேதி முதல் 29ஆம் தேதி வரை நடைபெறும் என்று பேரவைத் தலைவர் திரு அப்பாவு அறிவித்துள்ளார். சென்னையில் இன்று நடைபெற்ற அலுவல் ஆய்வுக் கூட்டத்திற்கு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், முதல் நாளன்று மட்டும் காலை 10 மணிக்கு சட்டப்பேரவை தொடங்கும் என்றும், இதர நாட்களில் காலை 9:30 மணி முதல் பிற்பகல் 1:30 மணி வரையிலும், மாலை 5 மணியிலிருந்து இரவு 8 மணி வரையிலும் இரு அமர்வுகளாக கூட்டத்தொடர் நடைபெறும் என்றார். வரும் 21, 22, 24 தேதிகளில் பேரவையில் மானிய கோரிக்கைகள் மீதான விவாதம் இடம்பெறும் என்றும் திரு அப்பாவு தெரிவித்தார். முன்னதாக கன்னியாகுமரி மாவட்டம் விளவங்கோடு சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தலில் வெற்றி பெற்ற காங்கிரஸ் உறுப்பினர் தாரகை கத்பர்ட் சட்டமன்ற உறுப்பினராக இன்று பதவியேற்றுக் கொண்டார்.
தமிழக அரசு விவசாயிகளின் நலனுக்காக முன்னுரிமை அடிப்படையில் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்துவதாக மாநில சட்டத்துறை அமைச்சர் திரு எஸ் ரகுபதி தெரிவித்துள்ளார். புதுக்கோட்டை கவிநாடு கண்மாய் தூர்வாரும் பணி மற்றும் சீமை கருவேல மரங்கள் அகற்றும் பணிகளை இன்று துவக்கி வைத்து பேசிய அவர், நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்தும் வகையில் இப்பணிகள் மேற்கொள்ளப்படுவதாக குறிப்பிட்டார். மாநில சுற்றுச்சூழல் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் திரு சி வி மெய்யநாதன் உடனிருந்தார். சர்வதேச குழந்தை தொழிலாளர்கள் முறை எதிர்ப்பு தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. திருச்சி மாவட்டத்தில் இந்நாளையொட்டி ஆட்சித்தலைவர் திரு மா பிரதீப்குமார் தலைமையில் உறுதிமொழி ஏற்கப்பட்டது. அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் ஆட்சித்தலைவர் தலைமையில் உறுதிமொழி ஏற்கப்பட்டுள்ளது. குழந்தை தொழிலாளர்களை கண்டறிந்து அவர்களை மீட்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள அனைவரும் முன்வர வேண்டும் என்று திருச்சி மாவட்ட குழந்தை பாதுகாப்பு அலகின் மனநல ஆலோசகர் முனைவர் பரமேஸ்வரி கூறியுள்ளார்.
குழந்தை தொழிலாளர்கள் எங்கேயுமே இருக்கக்கூடாது, அவங்கள முற்றிலுமா அகற்றணும் அப்படிங்கிற அக்கறையும் கவனிப்பும் கண்டிப்பா நம்ம எல்லாத்துக்கும் இருக்கணும் அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். அவங்களோட பாதுகாப்பு மற்றும் பராமரிப்பிற்கு பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடிய இதர பல மிகப்பெரிய பிரச்சனைகளுக்கான முக்கிய காரணி குழந்தை தொழிலாளரா இருக்கிறாங்க. இந்த சமூகத்தின் அங்கத்தினரா ஒரு பெற்றோராகட்டும், ஒரு ஆசிரியராகட்டும், ஒரு நண்பனாகட்டும், இல்ல சமூகத்தின் ஒரு அங்கமாகட்டும், இந்த குழந்தை தொழிலாளர்கள் எங்க இருந்தாலும் அவங்கள கண்டறிஞ்சு அவங்கள மீட்கணும் அப்படிங்கறதுல முன்னோக்கா செயல்படணும். அதுதான் இந்த வருஷத்துக்கான தீமாவே இருக்கு. இதை நம்ம எல்லாருமே உணர்ந்து செயல்படுவோம்னு நான் நம்புறேன்.
தமிழ்நாட்டில் ஆவின் நிறுவனத்தின் ஜூன் மாத பண பரிவர்த்தனைகளுக்காக மேம்படுத்தப்பட்ட கட்டண நுழைவாயில் முறையில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு சரி செய்யப்பட்டு நுகர்வோருக்கு இணையதளம் வாயிலாக பால் அட்டை வழங்க போர்க்கால நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக ஆவின் மேலாண்மை இயக்குனர் டாக்டர் வினித் கூறியுள்ளார். ராமநாதபுரம் மாவட்டம் தனுஷ்கோடி அரிச்சல்முனையிலிருந்து லடாக் பகுதி டிராஸ் கார்கில் போர் நினைவு சின்னத்திற்கு ராணுவத்தின் இருசக்கர வாகன பேரணி இன்று தொடங்கியுள்ளது. கார்கில் விஜய் திவசின் ரஜத் ஜெயந்தியை நினைவுகூரும் வகையிலான இந்த பேரணியை தெற்கு ராணுவ தலைமை அதிகாரி மேஜர் ஜெனரல் RM Srinivas துவக்கி வைத்துள்ளார். இப்பேரணி பெங்களூரு, ஹிமாச்சல பிரதேசம், மணாலி, லியோமா உள்ளிட்ட இடங்களை கடந்து 4000 கிலோமீட்டர் சாலை வழியாக பயணிக்க உள்ளது. தமிழகத்தின் கிழக்கு கடற்கரை பகுதிகளில் கடந்த ஏப்ரல் 15ஆம் தேதி தொடங்கிய மீன்பிடி தடைக்காலம் 60 நாட்களுக்கு பின்னர் வரும் 14ஆம் தேதி நள்ளிரவுடன் முடிவுக்கு வருகிறது. நாகை மாவட்டத்தில் விசைப்படகு பராமரிப்பு பணிகள் முழுவீச்சில் நடைபெறுவதாக எமது செய்தியாளர் கூறுகிறார்.
மீன்களின் இனப்பெருக்க காலத்தினை கருத்தில் கொண்டு ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரல் 15 தொடங்கி 60 நாட்கள் மீன்பிடி தடைக்காலம் கிழக்கு கடற்கரை பகுதியில் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த காலகட்டத்தில் விசைப்படகு மீனவர்கள் ஆழ்கடல் பகுதிக்கு மீன்பிடிக்க செல்வது முற்றிலும் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. மீனவர்களின் தடைக்காலம் முடிவடைந்து வருகிற 15ஆம் தேதி அதிகாலை முதல் மீனவர்கள் ஆழ்கடலுக்கு மீன்பிடிக்க செல்கிறார்கள். ஐஸ் கட்டிகளை ஏற்றுதல், படகுகளுக்கு தேவையான டீசல் ஏற்றுதல், வலைகளை ஏற்றுதல் போன்ற இதர பணிகளும் முழுவீச்சில் நடைபெறுகிறது. நாகை மாவட்டத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த விசைப்படகுகள் வருகிற 15ஆம் தேதி முதல் கடலுக்கு செல்வதால் மீன்பிடி தொழிலோடு தொடர்புடைய அனைத்து பணிகளும் நடைபெற்று வருகிறது. மீன்பிடி தொழிலாளர்களுக்கும் வேலைவாய்ப்பு ஏற்பட்டுள்ளது. நாகையிலிருந்து செல்வன் ஜெபராஜ்.
சேலம் அயோத்தியாபட்டினம் அருகே சுக்கம்பட்டியில் இருசக்கர வாகனங்களும் நகர பேருந்தும் மோதிக்கொண்ட விபத்தில் இருசக்கர வாகனங்களில் பயணம் செய்த ஒரு குழந்தை உட்பட 4 பேர் உயிரிழந்தனர். காயமடைந்த 10க்கும் மேற்பட்டவர்கள் சேலம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
கன்னியாகுமரி மாவட்டம் உருவாக்கத்திற்கு பாடுபட்ட மார்ஷல் நேசமணியின் 130வது பிறந்தநாளையொட்டி நாகர்கோவிலில் அவரது மணிமண்டபத்தில் உள்ள சிலைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு ஸ்ரீதர், மாநகர மேயர் திரு மகேஷ் உள்ளிட்டோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். திருச்சி மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில் நெறி வழிகாட்டு மையத்தில் சார்பில் வரும் வெள்ளிக்கிழமை தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் நடைபெறும் என்று ஆட்சித்தலைவர் தெரிவித்துள்ளார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் இன்று நடைபெற்ற வாரசந்தையில் தொடங்கிய சில மணி நேரங்களிலேயே 5 கோடி ரூபாய்க்கு மேல் ஆடுகள் வர்த்தகம் நடைபெற்றதாக வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர். உலகக்கோப்பை Twenty20 cricket போட்டியில் நியூயார்க்கில் இன்றிரவு 8 மணிக்கு இந்தியா அமெரிக்காவை எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். 18வது மக்களவையின் முதல் கூட்டத்தொடர் வரும் 24ஆம் தேதி தொடங்குகிறது. ஆந்திர மாநில முதலமைச்சராக தெலுங்கு தேசம் கட்சி தலைவர் திரு சந்திரபாபு நாயுடு இன்று பதவியேற்றார். தமிழ்நாட்டில் வேளாண் உழவர் நலத்துறை சார்பில் மண்ணுயிர் காப்போம் திட்டத்தை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று தொடங்கி வைத்தார். தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடர் வரும் 20ஆம் தேதி தொடங்கி 29ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. உலகக்கோப்பை Twenty20 cricket போட்டியில் நியூயார்க்கில் இன்றிரவு 8 மணிக்கு இந்தியா அமெரிக்காவை எதிர்கொள்கிறது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை முடிவடைந்தது.